இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் Subscribe பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும்.
இன்றைக்கி நான் கொத்தமல்லி, புதினா, தக்காளி இதையெல்லாம் சேர்த்து ஒரு துவையல் செஞ்சுருக்கேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen. இந்த துவையல் செய்கிறதுக்கு 1 கப்பு கொத்தமல்லி, அரை கப்பு புதினா, 3 மீடியம் சைஸ் தக்காளி இதெல்லாம் எடுத்துட்டுருக்கேன். தக்காளியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி புதினா ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லியில் காம்பு இலசாக இருந்தால் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட கடுகு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1.5 டீஸ்பூன், கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன், வேர்க்கடலை 2 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், ஒரு 10-12 கருவேப்பிலை, 4-5 பச்சை மிளகா, காஞ்ச மிளகா 2-2, புளி ஒரு சின்ன கோலி அளவு, உப்பு 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் இதெல்லாம் எடுத்துட்டுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயும் எடுத்துட்டுருக்கேன். முதல்ல வாணலியில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். இதில் வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். இப்போது ஜீரகம் இதெல்லாம் போட்டிருக்கேன். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். பருப்பெல்லாம் பொன்னிறமாக மாறிடுத்து. வறுத்தப்புறம் ஒரு கிண்ணத்தில் போட்டு ஆற வச்சுருக்கேன். இப்போது 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன் இதில். இப்போது பச்சை மிளகா, காஞ்ச மிளகா இது ரெண்டுத்தையும் வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். பச்சை மிளகாயை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன், இல்லாட்டி அது வெடிக்கும். இதை ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போது கருவேப்பிலையும் அதில் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை சிம்லையே தான் வச்சு வதக்குறேன். கருவேப்பிலை கொஞ்சம் வதக்கினப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி இதில் சேர்த்துடலாம். தக்காளி போட்ட உடனே உப்பு சேர்க்குறேன், மஞ்சள் தூளும் சேர்க்குறேன். இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இதை மூடி வச்சு ஒரு 2-3 நிமிஷம் வேக விடலாம். ஸ்டவ்வை சிம்மில் தான் வச்சுருக்கேன். நடுவில் ஒரு தடவை மூடி எடுத்துட்டு நம்ம திருப்பி விடலாம்.
உங்களுக்கு தேவையான பூண்டு கூட சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல் பூண்டை இந்த தக்காளி வதக்கும் போதே சேர்த்துடலாம். தக்காளியில் உப்பு போட்டதுனால இந்த மாதிரி தண்ணி விட்டுருக்கு. இதை திருப்பி மூடி வச்சிடலாம். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுத்து, இதை எடுத்துடலாம். தக்காளி வதக்கும் போது புளியையும் சேர்த்து வதக்கிக்கலாம். உப்பு காரம் இதெல்லாம் வந்து நீங்கள் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் குறைச்சி தான் போட்டிருக்கேன். தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கணும். ஸ்டவ்வை இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் நேரம் வதக்கினா இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றிடும். இப்போ இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றிடுத்து இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுருக்கேன். இப்போது வாணலியில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். இதில் புதினாவையும் கொத்தமல்லியும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை சிம்லையே வச்சு வதக்கிக்கலாம். புதினா வந்து கொஞ்சம் லைட்டாக ட்ரை பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தண்ணியோடு நம்ம சேர்த்து ரொம்ப நேரம் வதக்கி எல்லாம் செஞ்சோம்னா புதினா கொஞ்சம் கசப்பு வந்துடும், கலரும் மாறிடும். அதனால் கொஞ்சம் லைட்டாக ட்ரை பண்ணியிருக்கேன். இதை ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் இதை வதக்கி விட்டால் போதும். கொத்தமல்லி புதினா ரெண்டையும் ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வேறு கிண்ணத்தில் மாற்றி ஆற வச்சுருக்கேன். மிக்சியில் அரைக்கும் போது முதல்ல இந்த பருப்பெல்லாம் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிருக்கேன். இதில் வந்து தண்ணி சேர்க்காமல் அரைச்சிருக்கேன். இப்போது வதக்கி வச்சுருக்கிற மீதி ஐட்டம்லாம் இதில் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காமல் அரைக்கலாம். தேவைப்பட்டால் அப்புறமா கொஞ்சம் 2-3 ஸ்பூன் தண்ணி சேர்த்து கூட அரைக்கலாம். நான் தண்ணி சேர்க்காமல் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா நைஸாகவும் அரைச்சிக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு குறைவாக இருந்ததுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெயில் அரை ஸ்பூன் கடுகும் அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் தாளிச்சிருக்கேன். அதை இதோடு சேர்க்குறேன். ரொம்ப டேஸ்டியான புதினா கொத்தமல்லி துவையல் ரெடி. இதை சூடான சாதத்தில் நெய் அல்லது நல்லெண்ணெய் கலந்து சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் கூட சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப thanks. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.